எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். தைலாபுரம் என்னும் ஒட்டுமொத்த திமுக கூடாரம். அந்த கூடாரத்தை பத்தி ஒட்டுமொத்த வன்னியர்களுமே தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கணும். குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் தெரிந்து கொள்ளணும். குறிப்பா கடந்த ஆறேழு மாதமாக பாட்டாளி மக்கள் கட்சியில நடந்திருக்கிற சம்பவங்களை பத்தி தெரியும். அந்த சம்பவத்துடைய அனைத்து விஷயங்களையும் நீங்க சமூக ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க, செய்தி ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியும் அப்படின்னு ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, பெரும்பகுதியா தெரியும். நீங்க இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தைலாபுரம் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக திமுகவுடைய பெரும் கூடாரமா செயல்பட்டு இருக்கு. திமுக போடுற மிகப்பெரிய புரைகளுக்காகத்தான் அங்க வேலையே நடக்குது. குறிப்பா திமுக வன்னியர்களுடைய ஓட்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது செதைச்சு அதை தங்களுடைய சாதகமாக மாத்தி மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்துடணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வேலையை தைலாபுரத்துக்கு கொடுத்திருக்காங்க. அந்த தைலாபுரத்துக்கு கொடுத்த ஒரு பெரும் வேலையை ஜி கே மணியும் அருளும் காந்திமதியும் இன்னைக்கு தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களும் சேர்ந்தே வந்து இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை முதல்ல ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நாற்பது வருஷமாக நான் கஷ்டப்பட்டேன், நாற்பது வருஷமா நான் உழைச்சேன், நாற்பது வருஷமா நான் மட்டுமே எல்லாத்தையும் பண்ணேன், நாற்பது வருஷமா நான் மட்டுமே கட்சியை வளர்த்தேன் அப்படின்னு தைலாபுரத்துடைய பெரியவர் வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. அதெல்லாம் வந்து உண்மையா இருந்தா கூட அவர் மட்டுமே கட்சிக்காக உழைக்கல. புரியுதுங்களா? இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா லட்சோப லட்சம் பேர் இருக்கிறாங்க. கண்ணீர் சிந்தனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உயிரை வந்து பாத்தீங்கன்னா சிந்தனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ரத்தம் சிந்தனை எத்தனையோ உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்திலிருந்து தங்களுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் கொடுத்துதான் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கட்சியை உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் மட்டும் இதை உருவாக்கல, ஒட்டுமொத்த வன்னியர்களுமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சியை வந்து உருவாக்கி கொடுத்திருக்காங்களே ஒழிய தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அவருக்கு மட்டுமே இந்த கட்சி சொந்தமாகாது அப்படின்றது தான் நம்மளுடைய மிகப்பெரிய வாதமே. புரியுதுங்களா? ஏன்னா கட்சிக்காக உழைத்தது அவர் மட்டும் கிடையாது, கட்சிக்காக உழைச்சவங்க வன்னியர்களும் இருக்காங்க. புரியுங்களா? சோ அப்படி பார்க்கையில இப்படியாப்பட்ட ஒரு பெரும் கட்சியை சிதைக்கிற ஒரு வேலையில தான் திமுக வந்து செயல்பட்டு இருக்கு. அதற்கு மிகப்பெரிய வேலையாகத்தான் ஜி கே மணியும் அருளும் காந்திமதியும் இவங்கெல்லாம் வந்து செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆஹ் தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களுடைய இன்னொரு ஒருத்தங்க இருப்பாங்க, சுசீலா. அவங்கள ஒட்டுமொத்தமாக வந்து திமுக ஃபேமிலி திமுகவுடைய என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அந்த வேலையைத்தான் அவங்க செய்வாங்க. சுசீலாவுடைய அனைத்து வேலைகளையும் வந்து திமுக சார்பாக செய்யறது ஜி கே மணி தான். அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு வேலையை பாமகவையே சிதைச்சி பாமகவை ரெண்டா உடைச்சி எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இன்னைக்கு வெக்கமானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம கூச்சமே இல்லாம நேத்து கூட உட்காந்துக்கிட்டு சேலத்துல எங்க பின்னாடி வந்து அன்புமணி தரப்புல இருந்து நிறைய பேர் வரதான் என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு பச்சை பொய்ய வந்து உக்காந்துட்டு பேசுறாரு ஜி கே மணி அவர்கள். இதையெல்லாம் வன்னியர்கள் வந்து குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? சுசிலா அவர்களுடைய மிகப்பெரிய கைப்பாவையாக சுசிலா அவர்கள் திமுகவுடைய கைப்பாவையாக செயல்படுறாங்க. சுசிலா அவர்களுடைய கைப்பாவையாக ஜி கே மணி வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறாரு, புரியுதுங்களா? அந்த செயல்பாடுகளை வன்னியர்களாக நாம வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கல அப்படின்னா, தைலாபுரத்தை நம்பி வந்து போனீங்க அப்படின்னா இந்த சமூகம் மண்ணோட மண்ணா வந்து மாறிடும், புரியுதுங்களா? நம்ம பல முறை சொல்லிட்டு இருக்கோம். இந்த தைலாபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பொறுப்பு வாங்கிட்டு சில செல்றங்க இருக்கானுங்க தெரியுமா, அவனுங்க பண்ற அலப்பறை இருக்கு பாருங்க, தாங்க முடியல, புரியுதுங்களா? தெரிஞ்சே திமுக போடுற வந்து பார்த்தீங்கன்னா பொறைக்கு வந்து அங்க போய் நின்னுக்கிட்டு மிக பெருசா பேசுறாங்க. நாங்கெல்லாம் வந்து எதுக்காக இருக்கோம் தெரியுமா, நாங்க யாருக்காக இருக்கோம் தெரியுமா அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இவனுங்களை போல ஆட்கள் தான் வன்னியர் சமூகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவுக்கு காரணமே, புரியுதுங்களா? இவனுங்களால தான் வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா அடுத்த கட்டத்துக்கு போகாம இருக்கு அப்படின்னா இவர்களை போன்ற அடிமைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காரணமா இருக்காங்கன்றதையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அந்த புரிதல் உங்களுக்கு இல்லை அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பெயரை வச்சுக்கிட்டு தைலாபுரத்துடைய பெரியவரும் வந்து பார்த்தீங்கன்னா பல வேலைகளை பார்ப்பாரு. அவரோட சேர்ந்துக்கிட்டு ஜி கே மணியும் அருளும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதர ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலைகளும் பார்ப்பாங்க. பார்த்து கடைசியா திமுகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இவங்க சேர்ந்துக்கிட்டு வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடிமைகளாக அவங்கள அங்க வித்துட்டு மிகப்பெரிய ஒரு கட்டை வாங்கிட்டு எடுத்துட்டு வந்து மகளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவார், புரியுதுங்களா? இதை தான் நான் தொடர்ச்சியா கடந்த ஆறு மாசமா சொல்லிட்டு இருக்கேன். வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு சேலத்தில் நடக்க போற இந்த பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு சொல்ற விஷயம் கூட பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தல, புரியுதுங்களா? அது முழுக்க முழுக்க திமுகவுடைய ஆட்கள் நடத்துறாங்க, திமுகவுடைய அனுதாபிகள் நடத்துறாங்க, திமுகவுடைய அஜெண்டாவை கையில வச்சுக்கிட்டு வேலை பார்க்குற ஆட்கள் தான் இந்த பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இவங்க அந்த பேர்ல இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? இது செல்லாது அப்படின்னு நேரடியாக பாட்டாளி மக்கள் கட்சியோடைய தலைவர் வந்து சொல்லிட்டாரு. இதுல மிகப்பெரிய வேடிக்கை என்ன நடக்க போகுது அப்படின்னா, இன்னைக்கு இந்த பொதுக்குழு கூட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேச போறானுங்கன்னே தெரியல. அங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா இன துரோகிகளும் திமுகவுடைய கைக்கூலிகளும் வந்து என்னென்ன பேச போறானுங்கன்னே தெரியல. பேசட்டும், பேசணும், நாமளும் அந்த விஷயத்தை பார்ப்போம். பார்த்து இவர்களுக்கு சரியான பதிலடியும் கொடுக்கணும். குறிப்பா நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் நீங்க தெள்ள தெளிவா இருக்கணும், தெள்ள தெளிவா யோசிக்கணும். யாருக்கும் எதுக்காகவும் பயப்படாதீங்க, தைலாபுரத்தை நம்பாதீங்க. தைலாபுரம் அப்படின்றது திமுகவுடைய அஜெண்டாவா வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள நம்பினீங்க அப்படின்னா வன்னியர் சமூகத்தை குட்டி சேவரா மாத்திடுவாங்க. திமுக வன்னியர்களுடைய மிகப்பெரிய எதிரி, வன்னியர்களுடைய முழு முதற் எதிரி அரசியல் அப்படின்னா அது திமுக தான். திமுகவால வன்னியர்கள் அழிந்ததுதான் மிச்சம். திமுகவால வன்னியர்கள் பெற்றது அப்படின்னா ரொம்ப ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. குறிப்பா வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இன்னைக்கு இல்லாம போனதுக்கு மிக முக்கிய காரணம் திமுகவும் ஸ்டாலினும் திமுகவுடைய ஆட்களும் தான், புரியுதுங்களா? அதை வன்னியர்கள் வந்து தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அதையெல்லாம் தாண்டி இந்த திமுகவுடைய அடிப்பொடிகளா வேலை செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு தைலாபுரத்துக்கு நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு சில சில்லறைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த சில்லறைகளை ஊர் ஓரம் பார்த்தீங்கன்னா கூட காரி மூஞ்சிட்டு போயிடுங்க அப்படின்னு இந்த நேரத்துல ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.